அருமை பெற்றோரே, என் பிள்ளைக்கு நான் என்ன குறை வச்சேன்? அவன் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். அவன் சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டினேன். என்னோட அன்பை முழுசா அவன் மேல கொட்டி வளர்த்தேன். ஆனா இன்னைக்கு இவன் இப்படி இப்படி ஆயிட்டானே என்னும் நம் புலம்பலுக்கு எது காரணம்? யார் காரணம்? இதோ விடை கூற விளைகிறோம். தூய சவேரியார் மேல்நிலைப்பள்ளி அக்கறையோடு வழங்கும் பெற்றோரின் கனிவான கவனத்திற்கு மேடை நாடகம் காண்போமா?
உன்னால் முடியும் தம்பி தம்பி, உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி.
ஏய், சும்மா பாடினா மட்டும் பத்தாதுடா, செயல்லையும் காட்டணும். சரியா, நானும் உன்ன மாதிரி நல்ல மார்க் வாங்கணும் தான் ட்ரை பண்றேன். ஆனா முடிய மாட்டேங்குதே. அன்பு, முடியாதுங்கிற வார்த்தையே நம்ம வாயில இருந்து வரக்கூடாதுடா. எதையும் முடியும்னு நினைச்சு ஆரம்பிச்சு பாரு, அது நிச்சயம் வெற்றியாதான்டா முடியும்.
இந்தா ஆரம்பிச்சிட்டாயடா. ஏண்டா உங்களுக்கு வேற பேச்சே கிடையாதாடா? ஐயோ ராமா, வீட்டுக்கு போனா பெத்தவங்க தொல்லை, ஸ்கூலுக்கு வந்தா வாத்தியார் தொல்லை. சரி பிரேக் டைம்ல தான் கொஞ்சம் ஜாலியா இருக்கலாம்னா இங்க வந்தும் சயின்ஸ் பீன்ஸ்ன்ட்டு ஏன்டா இம்சையை கொடுக்குறீங்க?
இந்த வயசுல படிப்பை தவிர வேற எதை பத்திடா பேச சொல்ற?
பேசுறதுக்கு ஒரு விஷயமே இல்லையாடா? சினிமா பத்தி பேசு.
நீ சொன்ன இந்த விஷயத்தை பத்தி எல்லாம் பேசுறதுக்குன்னு ஒரு காலம் இருக்கு. நாம வாங்குற ஒவ்வொரு மார்க்கும் தான் நம்ம எதிர்காலத்தையே தீர்மானிக்க போகுது. அதை உணர்ந்து நடந்துக்க. ஏற்கனவே நீ ரொம்ப மோசமா மார்க் வாங்கிட்டு இருக்க, அப்புறம் உன் இஷ்டம்.
அடேங்கப்பா, போதுண்டா சாமி, இதோட நிப்பாட்டிக்க. உன் அட்வைஸ் கிட்வைஸ் ஆரம்பிச்சிடாத, ஏற்கனவே கால ரத்தம் வருது.
சரியா, எத்தனை தடவை சொன்னாலும் இவங்க திருந்த மாட்டாங்கடா. பட்டாதான்டா இவங்களுக்கெல்லாம் புத்தி வரும். வாடா நம்ம போலாம்.
சூப்பர் சூப்பர்டா.
டேய், அங்க யாரு? ஸ்கூலுக்கு போகாம இங்க என்னடா பண்ணி?
இருக்கீங்க?
ஏய், யாரோ நம்மளை நோக்கி வாராங்கடா, செல்போனை உள்ள வைங்கடா.
ஆமா, நான் உங்களை இங்க தினமும் பாக்குறேன். மணி பதினொன்னு ஆகுது, ஸ்கூலுக்கு போகலையா?
அங்கிள், அது வந்து வ- வ- வந்து
என்னப்பா பதில் சொல்லாம ரொம்ப தயங்குறீங்க? அப்படின்னா ஸ்கூல்ல கட்டடிச்சிட்டு இங்க வந்து பொழுத வீணாக்கிக்கிட்டு இருக்கீங்க, அப்படித்தானே?
அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், இதை யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க அங்கிள். எங்களை விட்டுடுங்க அங்கிள், நாங்க எங்க வீட்டுக்கு ஓடிடுதோம் அங்கிள்.
தம்பிகளா, ஓடுறது இருக்கட்டும், அதுக்கு முன்னால நீங்க நாலு பேரும் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்குது எவ்வளவு பெரிய தப்புங்கிறதையும், உங்க எதிர்கால வாழ்க்கையை பத்தி உங்க அப்பாவும் அம்மாவும் கட்டி வச்சிருக்கிற கனவு கோட்டைய எப்படி சுக்குநூறா உடைச்சி அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சம் உணர்ந்துட்டு போங்க.
அங்கிள், என்ன சொல்றீங்க? நாங்க எங்க அப்பா அம்மாவுக்கு துரோகம் பண்றோமா?
பின்ன இல்ல தம்பிகளா, என் பேரு குமார். இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னால உங்களை மாதிரி தான் நானும் எட்டாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்தேன். பள்ளிக்கூடம் போறதும், வாத்தியார் நடத்துற பாடங்களை படிக்கிறதும், வீட்டு பாடங்களை செய்யறதும் எனக்கு வேப்பங்காயா கசந்தது. பள்ளிக்கூடத்தை மறந்துட்டு சதா சினிமா தியேட்டர் சினிமா தியேட்டர்னு அலைஞ்சேன். அப்பதான் என் வாழ்க்கைய திசை திரும்ப ஆரம்பிச்சது. அன்னைக்கு ஒரு நாள்.
இனிமே நான் அந்த ஸ்கூல்ல படிக்க மாட்டேன்.
நீ வேற என் கழுத்தை அறுக்காதடா. இங்க பாரு, என்ன செலவானாலும் சரி, நீ இந்த பள்ளிக்கூடத்துலதான் படிச்சாகணும். என்னங்க உங்களை தான்.
என்ன ரொம்ப சூடா வந்திருக்க போல இருக்கு.
சூடாவா? கொதிச்சு போய் வந்திருக்கேன்.
கொதிப்பு அடங்குறதுக்கு ஒரு வழி சொல்லட்டுமா?
விளையாடுறீங்களா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், விளையாடுறீங்களா?
சரி சரி, விஷயத்தை சொல்லு.
வாத்தியார் கூப்பிட்டு அனுப்புனாருன்னு போனேனா, போன உடனே பொசுக்குன்னு உன் பிள்ளைக்கு இங்க இனிமே இடம் இல்ல, பேசாம கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டாரு.
தொலைது போ, பேசாம வேற இடம் பாரு.
விட்டுருவேனா அவ்வளவு சீக்கிரம்? இது என் மான பிரச்சனை, இவன் அங்கதான் படிச்சாகணும்.
ஜெயா, ஒரு விஷயம் சொல்ற கேட்டுக்க. பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது கல்வியை கத்துக்கிறதுக்கு தான், வம்பு வளர்க்கறதுக்கு இல்ல. மான பிரச்சனைக்கு போக வேண்டிய இடம் கோர்ட்டு.
ஓஹோ, தத்துவம் பேசுறதா நினைப்போ? இத பாருங்க, என் பிள்ளை அந்த பள்ளிக்கூடத்துலதான் படிச்சாகணும். ஆமா, அவன் என்ன கொலைகாரனா கொள்ளைக்காரனா?
மறுபடியும் மறுபடியும் தேவையில்லாததெல்லாம் பேசுறியே.
எனக்கு வர்ற கோபத்துக்கு அந்த வாத்தியார.
ஜெயா, ஏய் நீ உள்ள போ.
ஏன் உள்ள போனா?
போடா.
அவனை ஏன் உள்ள போக சொல்றீங்க?
காரணமாத்தான் போடா உள்ள.
ஜெயா, முதல்ல உன் மனசுக்குள்ள இருக்கிற வெறித்தனத்தை எடுத்து வெளியே போடு. வெங்காயத்தை தின்னவன் பேசுறப்பெல்லாம் அந்த வெங்காய வாடை தான் வரும். இப்போ உன் மனசுக்குள்ள வெறித்தனம் புகுந்துகிட்டு இருக்குது. இல்லனா ஒரு மாணவனை வச்சுக்கிட்டே ஒரு வாத்தியார கண்ணா பின்னான்னு பேசுவியா?
பின்ன இவனை இனிமே அந்த பள்ளிக்கூடத்துல வச்சுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா?
காரணம் இல்லாமல சொல்லியிருப்பாங்க.
அப்படி என்ன செஞ்சிருக்க போறான்? இவனை குறை சொல்ல வேற ஆளே வேண்டாம், நீங்க ஒருத்தரே போதும். இத பாருங்க, நீங்க என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது. அந்த வாத்தியார்கிட்ட போய் பேசி ஒரு முடிவுக்கு வாங்க.
தினமும் ஒரு ரூபாயாவது உண்டியல்ல போடணும்னு ஆசைப்படுற மனுஷ ஜென்மம் தினமும் ஒரு கருத்தையாவது மனசுக்குள்ள போட்டு வைக்க ஆசைப்படுதா?
என்னது?
ஆஹ், ஒன்ன சொல்லல, பொதுவா தான் சொன்னேன்.
நீ ஏன் கேண்டீன் விட மத்தியானம் வெறும் தயிர் சாதம் தான்டா, சரியாவே சாப்பிடலடா, அதான்டா. டேய், எங்க அம்மாவும் எப்ப பார்த்தாலும் தயிர் சாதமாவே குடுக்குறாங்கடா, எனக்கும் பிடிக்கவே மாட்டேங்குதுடா. டிஃபன் பாக்ஸ் வேற சிறுசாயிட்டே போகுது. உங்க இப்படிதான்டா கண்ணு வச்சு கண்ணு வச்சு மெலிஞ்சு போயிட்டோம்.
இங்க வாங்கடா. என்னடா இது?
சின்ன டிஃபன் பாக்ஸ்னே.
என்னது சிறுசா? டேய், நீங்க சின்னதுன்னு சொன்னதுக்கே ஒருத்தன் மயக்கம் போட்டு விழுந்துட்டான்டா. நீங்க ரொம்ப நேரம் இங்க நிக்காதீங்கடா, நிலநடுக்கம் வந்தாலும் வந்துரும், கிளம்புங்கடா ராசாக்களா.
இவங்க இப்படிதான்டா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்கடா. ஆனா நம்ம புரியக்கூடாதுடா. ஏன்டா?
வணக்கம் சார்.
வணக்கம். நீங்க?
நான் குமாரோட அப்பா.
அப்படியா? உங்க பையன்?
கொஞ்சம் இருங்க சார். என் பையன் நல்லவன், அவனை மறுபடியும் பள்ளிக்கூடத்துல சேர்த்துக்கங்கன்னு சொல்ல நான் வரல. இனிமே அவனை பள்ளிக்கூடத்துல வச்சுக்க மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு அவன் என்ன தப்பு செஞ்சாலும் தெரிஞ்சுக்கத்தான் வந்திருக்கேன்.
சொல்றேன், உட்காருங்க. உங்க பையன் பள்ளிக்கூடத்துக்கு வந்து பதினஞ்சு நாளைக்கு மேல ஆயிடுச்சு.
சார்
ஆச்சரியப்படாதீங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மத்த பையன்களோட புஸ்தகங்களை திருடி பேப்பர் கடையில போட்டுட்டு சினிமாவுக்கு போயிட்டான்.
சார்
ஆமாங்க, இந்த விஷயத்த என்கிட்ட சொன்ன பையன்களை தினமும் வழியில புடிச்சு அடிக்கிறது, உதைக்கிறது. இப்படிப்பட்டவன
போதும் சார். நீங்களாவது இவனை பள்ளிக்கூடத்துல இருந்து தான் அனுப்புனீங்க. உங்க இடத்துல நான் இருந்திருந்தா
இப்போ கூட இவ மேல நான் ஆத்திரப்படல, அனுதாபம் தான் படுறேன். அதுக்காக பள்ளிக்கூடத்துல சேர்த்துக்க முடியாது.
புரியுது சார். இனிமேலும் இவனை இங்க வச்சிருந்தா மத்த பையன்களும்.
ஆமாங்க, ஒரு குடம் பால்ல ஒரு துளி விஷத்தை கலந்த மாதிரி ஆயிடும். நாங்க மத்த பையன்களோட ஒழுக்கத்தையும் கவனிக்க வேண்டாமா?
கண்டிப்பா. ஒரு பள்ளிக்கூடமே வீணாகிறத விட இவன் சார் இந்த அளவுக்கு அவன் உங்களுக்கு தொல்லை கொடுத்ததுக்கு அவன் சார்பில் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார்.
அடாடாடா, இந்த அளவுக்கு பக்குவமா பேசுற ஒரு நல்ல தகப்பனா நீங்க இருக்கீங்களே.
ஆனா ஒரு நல்ல பிள்ளைக்கு தகப்பனா இருக்க முடியாம போயிடுச்சே சார். இப்ப நான் வரேன்.
ஒண்ணு பண்ணுங்க,
சொல்லுங்க சார்.
இப்படியே பள்ளிக்கூடத்துக்கு வந்தீங்கன்னா கையெழுத்து போட்டு உங்க பையனோட டிசியை வாங்கிட்டு போயிடலாம்.
டேய் குமார், வாத்தியார் அதை சொன்னாரு இதை சொன்னாருன்னு உங்க அப்பா இங்க வந்து தாண்டி தப்புன்னு குதிப்பாரு. அவர் எதை கேட்டாலும் நீ இல்ல இல்லன்னு தான் சொல்லணும், தெரியுதா?
சரிம்மா. அம்மா, அப்பா நான் அடிப்பாராமா?
உன் மேல கைய வைக்க விட்டுடுவேனா? நீ உள்ள போ. என்னங்க அமைதியா வர்றீங்க?
பேசுற அளவுக்கு ஒண்ணும் இல்லையே.
அதானே பார்த்தேன், என் புள்ள என்ன அவ்வளவு அயோக்கியனா? சரி, என்ன முடிவு பண்ணிட்டு வந்தீங்க?
எல்லாத்தையும் பக்குவமா முடிச்சிட்டு வந்துட்டேன்.
அப்பாடா. டேய் குமார், வாடா இங்க. பிள்ளை உங்களை பார்த்து பயந்து பயந்து உள்ளேயே இருக்கான்.
இவன் ஏன் பயப்படணும்? இவனை பார்த்து தான் ஊரு பிள்ளைகளே பயப்படுதே.
என்ன சொல்றீங்க நீங்க?
இங்க பார், டிசி ஏன் எதுக்குன்னு கேட்காத. வாத்தியார் சொன்னதை கேட்டு என் காதே புளிச்சு போச்சு. அதையே உன்கிட்ட சொல்லி என் வாயையும் வீணாக்க விரும்பல. உனக்கு உடம்புல நல்ல ரத்தம் ஓடுதுன்னா ஒரு தடியை எடுத்துக்கிட்டு உன் மகனை இழுத்துக்கிட்டு போய் அந்த கதவை சாத்து.
என்னங்க
சும்மா கத்தாத. உனக்கு நல்ல ரத்தம் ஒண்ணு இருந்தா நான் சொல்றதை செய். கதவை சாத்திக்கிட்டு என்ன கேட்கிற தெரியுமா? உன் அருமை மவன் பள்ளிக்கூடம் போய் எத்தனை வாரம் ஆச்சுன்னு கேளு. அப்புறம் அதுக்கு காரணம் என்னன்னு கேளு.
நீங்க?
உனக்கு ஒண்ணும் இல்ல. தாய் தன்னோட அருமை மகனை கொஞ்சிக்கிட்டு இருக்க. இப்ப புரிஞ்சுக்கிட்டியா?
நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே இவனை இங்க விட்டு வைக்க கூடாதுங்க.
இதே மாதிரி தான் பள்ளிக்கூடத்திலையும் சொன்னாங்க.
இந்த பள்ளிக்கூடத்தை விடுங்க, காஞ்சிபுரத்துல இருக்க உங்க தங்கச்சி வீட்டுக்கு இவனை அனுப்பி அங்கேயும் ஒரு நல்ல ஸ்கூல்ல சேர்த்துருவோம்.
இப்ப நான் தலை குனிஞ்சு வந்த மாதிரி அவங்களும்
ஒண்ணும் நடக்காது. அங்க போனாவது இவன் திருந்தி படிப்பாங்க.
படிக்கணும்னு நினப்பு உள்ள பிள்ளை எந்த ஸ்கூல்லையும் படிக்கும். ஜெயா, தாய் தகப்பன்கிட்ட இருந்து ஒரு பிள்ளைய பிரிக்கிறது எனக்கு சரின்னு படல.
அடா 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 அடா, என் பிள்ளைக்கு ஒண்ணுன்னா செய்ய மாட்டீங்களே.
ஹம், தலையில ஏத்திக்கிட்ட சுமைய யாரு வேணாலும் இறக்கி விடலாம். மனசுல ஏத்திக்கிட்ட சுமைய நாம தான் இறக்கி ஆகணும். இறக்க மாட்டேன்னு பிடிவாதம் பண்ணினா பின்னால அவஸ்தை தான் படணும்.
என்ன வித்யா, யாருகிட்ட இருந்து கடுதாசி?
ம்? எல்லாம் எங்க அண்ணி தான் எழுதி இருக்காங்க.
ஏன் உங்க அண்ணன் எழுதலையா?
ம், யார் எழுதுனா என்னங்க?
அப்படி இல்ல, உங்க அண்ணன் எழுதுனா ஏதாவது விஷயமா இருக்கும், விஷமத்தனமா இருக்கும்.
அண்ணி எழுதுனா ம், சும்மா இருங்க. எப்ப பார்த்தாலும் எங்க அண்ணியை ஏதாவது சொல்லிக்கிட்டு.
ஆ சரி சரி. ஆ கடுதாசில அப்படி என்ன எழுதிருக்கு?
அண்ணனும் அண்ணியும் குமார அழைச்சுக்கிட்டு இன்னைக்கு இங்க வராங்களாம்.
என்ன திடீர் பயணம்?
ஒண்ணு இல்ல, அவங்க பையன் குமார இங்கேயே ஒரு பள்ளிக்கூடத்துல சேர்க்க போறாங்களாம்.
போச்சுடா. ஆமா, அவங்க ரெண்டு பேரும் என்னதான் நினைச்சுக்கிட்டு இப்படி பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா அலையறாங்க?
ம்,
அப்படி படிச்சு இவன் என்னத்த வாரி கொட்ட போறான்?
என்ன என்ன சொன்னீங்க நீங்க? என்ன வாரி கொட்ட போறானா?
ம்ம்.
இத பாருங்க, சம்பாதிக்கிறதுக்காக மட்டும் படிக்கிறது இல்லைங்க, மனுஷனா வாழவும் படிப்பு ரொம்ப தேவை.
சொல்லு. ஏன் இப்ப அவன் மனுஷனா இல்லையா?
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது?
ரெண்டு காலு, ரெண்டு கை, ரெண்டு கண்ணு இதெல்லாம் இருந்தா மட்டும் அவன் மனுஷன் இல்லைங்க.
பின்ன?
ஔவையாரு படிக்காதவன மனுஷனாவே நினைக்கல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? கவையாகி கொம்பாகி கானகத்தே நிற்கும் அவையெல்லாம் நல்ல மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியான் நின்றான் குறிப்பறிய மாட்டாதவனே நன்மரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மரம், அதுலயும் சரியான மரம்னு சொல்லியிருக்காங்க.
அடேங்கப்பா, இந்த போடு போடுறிய வித்யா. நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஒரு நாலஞ்சு லட்சத்தை சேர்த்து வச்சுட்டா படிச்சுக்கிட்டு போறான் பையன்.
நல்லா சொன்னீங்களே.
ஏன்?
இவன மாதிரி பசங்க கிட்ட நீங்க நாற்பது லட்சத்தை சேர்த்து வச்சாலும் கூத்தாடி கும்மாளம் போட்டு வெறும் கையோட வந்து நிப்பானுங்க.
பரவாயில்ல, உங்க அண்ணன் பையனை பத்தி நீ நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்க. என்ன பண்றது, இதையெல்லாம் ஆரம்பத்திலேயே கவனிச்சிருக்கணும். இதையெல்லாம் கவனிக்க உங்க அண்ணனுக்கு எங்க நேரம் இருக்கு? அவர் தான் அடிக்கடி வியாபார விஷயமா ஊருக்கு கிளம்பி போறாரு.
அவரு போனா என்னங்க, வீட்டுல இருக்கிற பொம்பளை அப்பப்ப கவனிக்க வேண்டாமா? பள்ளிக்கூடத்துக்கு போய் தான் இதையெல்லாம் கவனிக்கணுமா என்ன? வீட்டுல இருந்தே கவனிக்கலாம்ல.
எப்படி?
மார்க் ஷீட்டை கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டு வாங்கன்னு பள்ளிக்கூடத்துல இருந்து அனுப்புறாங்க பசங்களை.
ஆமா,
அதுல மார்க்கையும் எழுதி, பக்கத்திலேயே ரிமார்க்கையும் எழுதி, அதுக்கு பக்கத்திலேயே கையெழுத்தும் வாங்கிட்டு வர சொல்றாங்கல்ல.
அதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தமா? இப்ப நம்ம பையனுக்கு மார்க் ஷீட்ல படிப்பில் கவனம் தேவை அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆமா,
அது நம்ம பையனுக்காக எழுதுனது இல்லைங்க, பெத்தவங்களுக்காக தான். இத புரிஞ்சுக்காம ஏனோ தானோன்னு கையெழுத்து போட்டு அனுப்பிடுறது. அப்புறம் எப்படி பிள்ளைய பத்தி புரிஞ்சுக்க முடியும்? பாஸ் பண்ணா மட்டும் போதுமா?
அடேங்கப்பா, இந்த போர்டு போடுறிய, உன்னை கல்வி மந்திரியாவே ஆக்கிடலாம் போல இருக்கு.
அப்படித்தான் ஆறேன்னு வச்சுக்கோங்களேன். மாணவர்கள் மட்டும் பள்ளிக்கூடம் வந்தா போதாது, பெற்றோர்களும் வாரம் ஒரு முறை கண்டிப்பா பள்ளிக்கூடம் வந்தே தீரணும்னு சட்டம் போடுவேன். ஆமா.
நீ சட்டம் போடுறது இருக்கட்டும், இப்ப நீ சத்தம் போட்டு பேசாத. அவங்க திடீர்னு வந்து நிக்க போறாங்க.
ம்,
சரி சரி, போய் சட்டு புட்டுன்னு அவங்க சாப்பாட்டுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணு. இல்லைன்னா உங்க அண்ணி.
என்ன எங்க அண்ணி ரொம்ப கோச்சுக்காங்களா?
இப்ப நீ என்கிட்ட கோச்சுக்காதம்மா.
ம்,
வித்யா, வித்யா,
என்னன்னா
அப்போ நாங்க புறப்படுறோமா?
என்னன்னா அது வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. அதுக்குள்ள இங்க பாருங்க, நீங்களும் எங்க வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பேசாம ஒரு வாரம் தங்கிட்டு போங்கண்ணா.
நல்லா சொன்னப்போ. இங்க பாருமா, நாங்க தங்கலன்னா என்ன, எங்க பையன் தான் இங்கேயே தங்க போறானே. ஆமா, ஜெயா எங்க?
மாடியில இருக்காங்கன்னா கூப்பிடட்டுமா?
பரவாயில்ல, வரட்டும். அம்மா வித்யா, இவனை இங்க விட்டுட்டு போறதுனால உங்களுக்கு ஏதாவது சிரமம்?
ம், என்னண்ணா நீங்க, இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. ஒரு பிள்ளையோட இன்னொரு பிள்ளையா இருந்துட்டு போறான். அண்ணா ஒண்ணு சொல்றேன், கோச்சுக்க மாட்டீங்களே?
சொல்லுமா.
ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் தான் நம்ம பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துல இருக்காங்க இல்லையாண்ணா? மீதி நேரமெல்லாம் நம்ம கூட தானே இருக்காங்க அவங்க. பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டதோட நம்ம கடமை முடிஞ்சிட்டதா நாம நினைக்க கூடாதுண்ணா.
வித்யா,
ம், கொஞ்சம் பொறுங்க. அண்ணி, நீங்களும் வருத்தப்படக்கூடாது. ஒரு பிள்ளையை கவனிக்க நேரம் இல்லையேன்னு நாம நினைக்கிறோம். ஐம்பது அறுபது பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அவங்க என்னதான் செய்ய முடியும் இல்ல?
கேட்டுக்கிட்டியா?
அண்ணா, நான் உங்களுக்கு சேர்த்துதான் சொல்றேன். நேத்து பாருங்க, ஒரு அம்மா டீச்சர்கிட்ட வந்து என் பையன் வீட்டுல அடங்க மாட்டேங்கிறான், கொஞ்சம் கண்டிச்சு வைங்க அப்படின்னாங்க. டீச்சருக்கு இதான் வேலையா? பாடத்தை சொல்லி கொடுக்க வேண்டியது அவங்க கடமை தான், அதை நான் மறுக்கல. ஆனா வீட்லயும் வந்து அந்த பிள்ளை அதை படிக்குதான்னு கவனிக்க வேண்டியது நம்ம கடமை இல்லையா?
வித்யா, நீ சின்ன பிள்ளையில இருந்த மாதிரியே இன்னும் கருத்தாவே இருக்கிறம்மா.
உம், அப்பா அம்மா என்ன வளர்த்த வளர்ப்பு அப்படி.
ஏமா வித்யா, ஆமா அதே அப்பா அம்மா தானே உங்க அண்ணனையும் வளர்த்தாங்க, பின்ன ஏன் இவர் இப்படி இருக்காரு?
ஆ?
கொஞ்சம் இரு சொல்றேன். நானும் நல்லா தான் வளர்ந்தேன். என்னைக்கு உன்னை கட்டிக்கிட்டானோ அன்னையில இருந்து தான்
ஆ.
சரிம்மா, அப்ப நாங்க புறப்படுறோம். ஆமா, எங்க இந்த பையன் குமார காணோம்?
பக்கத்து வீட்டுல வீடியோ பாத்துக்கிட்டு இருக்காங்க.
போச்சுடா. ஆமா, அவன் என்ன வீடியோ பார்க்க வந்தான்?
சும்மா இருங்க. நேத்து பூரா ஸ்கூல் விஷயமா அலைஞ்சி அலைஞ்சி புள்ள களைச்சு போயிருக்கான்னு நான் தான் அனுப்பிச்சு வச்சேன். ஏன் நீ அடுத்த வீட்டுல வீடியோவா வச்சிருக்காங்க?
இதெல்லாம் உனக்கு தெரியாதுமா. தாய்க்கும் பிள்ளைக்கும் இதே வேலை. பாரு, ரெண்டே நாள்ல எங்க எங்க என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஊருக்கு போற நேரம் ரெண்டு வார்த்தை அவங்ககிட்ட சொல்லிட்டு போலாமேன்னு பார்த்தா.
கொஞ்சம் இருங்க, நானே போய் கூட்டிட்டு வரேன். இதோ என் பிள்ளைய வந்துட்டான். அப்பா அம்மா ஊருக்கு போறாங்கங்கிற கவலை அவனுக்கு இருக்காதா? பேசுவீங்க.
பரவாயில்லையே, இங்க வந்த உடனே பையன் கொஞ்சம் பொறுப்போட தான் இருக்கான். வாடா குமார், எங்களை வழி அனுப்ப மறக்காம வந்துட்டியே.
நீங்க வேற, கரண்ட் கட் ஆயிடுச்சுன்னு எழுந்து வந்துட்டேன்.
என்னமோ பேசுனிய. கடலை புண்ணாக்கு எத்தனை தடவை வச்சாலும் காளமாடு பால் கறக்காதுன்னு எனக்கு தெரியும். சரி சரி வா, நேரம் ஆகுது. ஏ அப்பா குமார், அத்தையும் மாமாவும் சொல்றபடி கேட்டு நட. அப்ப இருங்க, நாங்க போயிட்டு வரோம்.
வித்யா,
என்ன அண்ணி?
குமார நல்லபடியா பாத்துக்கம்மா.
அண்ணி, எங்களுக்கும் ஒரு பிள்ளை இருக்கு, நீங்க கவலைப்படாம போங்க.
குமார், நல்லபடியா நடந்துக்கப்பா. நீ நல்லா இருக்கங்கிற தகவல் எங்களுக்கு வரணும்.
சரிம்மா.
டேய், எனக்கு ஒரே தங்கச்சிடா, அத கண்கலகாம பாத்துக்கடா. ஆமா, கொஞ்சம் நில்.
சொல்லுங்க.
நானும் ரெண்டு நாளா பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். எதை எதையோ வாங்கிட்டு வர்ற, வீட்டுல வேற பலகாரமா செஞ்சுக்கிட்டு இருக்கிற, என்னன்னு புரியலையே.
உங்களுக்கு ஒண்ணும் புரியாது. என்னடா பிள்ளைய காஞ்சிபுரத்துல கொண்டு போய் விட்டுட்டு வந்து ரெண்டு மாசம் ஆச்சே, போய் பார்த்துட்டு வரணும்னு நினைப்பு வருதா?
என்னமோ ராணுவத்துல சேர்த்துட்டு ஆயிரம் மைலுக்கு அப்பால் அனுப்பிட்ட மாதிரில கவலைப்படுற. இந்தா இங்க இருக்கிற காஞ்சிபுரத்துல இருக்கிறான், அதுவும் என் தங்கச்சி வீட்டுல தானே இருக்கான்.
ஆயிரம் தான் உங்க தங்கச்சி சொந்தமா இருந்தாலும் என் பிள்ளை அவங்களுக்கு ஊரான் பிள்ளை தானே.
பாத்தியா, உன்ன மாதிரியே மத்தவங்களையும் நினைக்கிறியே.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் நாளைக்கு என் பிள்ளைய பார்க்க போகத்தான் போறேன்.
ஜெயா, மேல மேல தப்பு பண்ணிக்கிட்டே போகாது. தாய் தகப்பனை விட்டு பிள்ளைய பிரிக்கிறது நல்லது இல்லைன்னு தெரிஞ்சிருந்தோம் உன் பிடிவாதத்துக்காக அவனை காஞ்சிபுரத்துக்கு அனுப்ப சம்மதிச்சேன். அது கூட ஏன் தெரியுமா? கொஞ்ச நாளைக்கு இடம் மாறி இருந்தாலாவது அவன் திருந்த மாட்டானாங்கிற அற்ப ஆசைதான். இப்ப அடிக்கடி போய் நம்ம முகத்தை காட்டி மறுபடியும் பழைய நிலைக்கு அவன் ஆளாக்காத. மக்க பாசம் மனசுலதான்னு சொல்லுவாங்க.
வாங்க வாங்க.
வித்யா, என்னம்மா அவசரமா வர சொல்லி தந்தி கொடுத்திருந்தீங்களே, என்னாச்சு?
நான் சொல்றேம்மா, நம்ம குமார.
ஐயோ, என் குமாருக்கு என்னங்க, என்ன ஆச்சு?
கொஞ்ச நேரம் அவரை பேச விடுறியா? சொல்லுங்க, குமாருக்கு என்ன?
குமார மைனர் ஜெயில பிடிச்சு வச்சிருக்காங்க.
என்னங்க? ஐயோ, என்னங்க?
என் தலை எழுத்து, இதையெல்லாம் கேள்விப்பட வேண்டியிருக்கு. ஆமா, என்ன காரணத்துக்காக அவனை பிடிச்சிருக்காங்க?
ஐயோ,
குமார் ரெண்டு நாளைக்கு முன்னாலே எஸ்கர்ஷன் போறேன்னு பணம் கேட்டான்.
சரி,
கொடுத்து அனுப்பி வச்சோம்.
அம்மாடி,
ராத்திரி பத்து மணி ஆகியும் வீட்டுக்கு வரல. அவங்க வாத்தியார் வீட்டுல போய் கேட்டேன். அவரு பள்ளிக்கூடத்துல இருந்து யாருமே எஸ்கர்ஷன் போகலன்னு சொல்லிட்டார்.
இவன் திருந்திட்டான்னு நான் நினைச்சேன்.
காலையில தான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தகவல் வந்துச்சு. இங்கிருந்து செங்கல்பட்டுக்கு போய் ரெண்டு மூணு பசங்களோட சினிமா பார்த்துட்டு ராத்திரியில பிளாட்பாரத்துல படுத்து தூங்கியிருக்கானுங்க. அப்போ போலீஸ் பிடிச்சுக்கிட்டு போய்.
பாத்துக்கிட்டியா? அவனுக்கு சினிமா ஆசையை வளர்க்காத, கையில காசு கொடுக்காதன்னு எவ்வளவு தடவை சொன்னேன். ஊர்ல இருக்கவங்க எல்லாம் இவனை பத்தி குறை சொல்ல வந்தப்போ நீ அவங்கள திட்டுதியே தவிர இவனை ஒரு நாளாவது கண்டிச்சிருக்கிய?
அவகிட்ட ஏன் நீங்க ரூபா கொடுத்தீங்க? அதனாலதானே என் புள்ள.
என்னம்மா பேசுற? உன் பையனை இங்க விட்டுட்டு போனப்போ என்கிட்ட என்ன சொல்லிட்டு போன? என் புள்ள செல்லமா வளர்ந்துட்டான், அவன் எப்ப பணம் கேட்டாலும் எவ்வளவு கேட்டாலும் கொடுங்கன்னு சொல்லிட்டு போனியா இல்லையா?
அடி பாவி, செல்லம் கொடுக்கறதா நினைச்சு அவன் தலையில கல்ல தூக்கி போட்டுட்டியே. தொட்டதுக்கெல்லாம் ஏன் பிள்ளை ஏன் பிள்ளைன்னு சொல்லுவியே. இப்ப பாத்தியா, மைனர் ஜெயில இருக்கிறது உன் பிள்ளை மட்டும் இல்லடி, எனக்கும் அவன் பிள்ளைதான். அவன் அங்க இருந்து இன்னும் என்னென்னத்தெல்லாம் கத்துக்கிட்டு வர போறானோ.
என்ன மன்னிச்சிருங்க. வாங்க அங்க போய் அவனை.
கொஞ்சம் நில். அதட்டி வளர்க்க வேண்டிய நேரத்துல அவனை அதட்ட மறந்துட்ட. இப்ப அதட்டக்கூடாத நேரத்துல அடிக்க போறேங்கிற. நீ அப்ப செஞ்சதும் தப்பு, இப்ப செய்ய போறதும் தப்பு. அவன் இந்த நிலைக்கு ஆளாக காரணம்
நான் தாங்க காரணம், நான் தான் காரணம். என்ன மன்னிச்சிருங்க, நான் தான் காரணம், நான் தான் காரணம், நான் தான் காரணம், நான் தான் காரணம்.
பாத்தீங்களா, படிக்க வேண்டிய அந்த சின்ன வயசுல படிக்காம நல்ல பொழுதையெல்லாம் நான் வீணடிச்சேன். என் அம்மா எனக்கு காட்டின செல்லம் எனக்குள்ள ஒரு மிதமதப்பை தந்தது. அதனால தப்பு மேல தப்பு பண்ணி இன்னைக்கு நல்ல ஒழுக்கத்தையும் கல்வியையும் இழந்துட்டு வாழ்க்கையில ஒரு பிடிமானமும் தன்னம்பிக்கையும் இல்லாம நிக்கிறேன். என்னோட இந்த நிலைமை உங்களுக்கும் வரணுமா?
அங்கிள், கல்வியை கத்துக்கிறதற்கு ஏத்த பருவம் இந்த இளம் பருவம் தாங்கிறத எத்தனையோ பேர் சொல்லி கேட்டோம். எங்க மனம் போன போக்கில் நடந்துக்கிட்டோம். எங்களை மன்னிச்சிருங்க. நாங்க இப்பவே ஸ்கூலுக்கு போறோம். டேய் வாங்கடா, வாங்கடா சீக்கிரம்.